நம்ம DAILY பார்க்குற CURRENT AFFAIRS வீடியோவில் P D F link கொடுக்குறோம். அது ஒரு சிலருக்கு ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ராப்ளமை வந்து கிளியர் பண்ணியாச்சு. இனி எல்லாருக்குமே P D F file open ஆகும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இப்படி படித்தா மறக்கவே மறக்காது சீரீஸில் டே ஃபைவ். இந்த CURRENT AFFAIRSக்கான டேட் FEBRUARY பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுக்கான detailed P D F link and test P D F லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். First topic Tamil Nadu. Tamil Nadu அரசு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்காக புதுசாக ஒரு செயலி தொடங்கியிருக்காங்க. அது என்னன்னா அவசரம் நூற்றி எட்டு தமிழ்நாடு. அதாவது நம்ம நூற்றி எட்டுக்கு கால் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து எங்கே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளே நம்ம ஃபோனில் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆப் தான் இந்த அவசரம் நூற்றி எட்டு தமிழ்நாடு அப்படின்றது. தமிழ்நாடு அரசு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் பதினஞ்சுல தான் கொண்டு வந்தாங்க. அதுவே இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் அப்படின்றத முத முதல்ல கொண்டு வந்த மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்த டாபிக் இந்தியா. இந்தியா எரிசக்தி வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்க நடத்துறாங்க அப்படின்னா யாஷ் பூமி, அதாவது புதுடெல்லியில உள்ள யாஷ் பூமி அப்படின்ற இடத்துல நடத்துறாங்க. எப்ப இருந்து எப்ப வரைக்கும் நடக்குதுன்னா FEBRUARY பதினொன்னுல இருந்து பதினாலு வரைக்கும் நடக்குது. இந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூல எரிசக்தி மாநாடு இதெல்லாம் வந்து அடிக்கடி கொஸ்டின்ல கேட்குற ஒண்ணு. போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த எரிசக்தி வாரம் எங்க நடத்தப்பட்டது அப்படின்னா கோவால நடத்தியிருக்காங்க. ரெண்டாவது, நிணநீர் யானைக்கால் நோயை ஒழிப்பதற்கு இந்தியா வந்து எந்த வருஷத்தை இலக்கு வச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. இந்த மாதிரி நோய்களை வந்து ஒழிக்கிறதுக்கு இலக்கு வச்சிருக்கிறத வந்து கொஸ்டின்ல வந்து அடிக்கடி கேட்பாங்க. இந்த நிணநீர் யானைக்கால் நோய் எந்த உயிரியால ஏற்படுதுன்னா பைலேரியா நுண்புழு அப்படின்ற ஒரு ஒட்டு நோயால தான் ஏற்படுது. இது கொசுக்கள் மூலமாக வந்து மனிதர்கள்கிட்ட வந்து பரவுது. இதே மாதிரி மலேரியா ஒழிக்கிறதுக்கான நம்ம ஆண்டு எந்த ஆண்டை வச்சிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி முப்பது. காச நோய்க்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்ச நம்ம வந்து இலக்கா வச்சிருக்கோம். அடுத்த டாபிக் சர்வதேச நிகழ்வுகள். அமெரிக்கா வந்து இப்ப நிறைய விதிமுறைகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஒன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா அப்படின்னு சொல்லி பெயர் மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாது FEBRUARY ஒன்பதாம் தேதியை வந்து அமெரிக்க வளைகுடா தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, ஆபரேஷன் டெவில் ஹண்ட் அப்படின்ற ஒரு இராணுவ நடவடிக்கையை தொடங்கியுள்ள நாடு எதுனா வங்காளதேசம். எதற்காக அப்படின்னா வங்காளதேசத்தோட முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா மற்றும் அவரோட ஆதரவாளர்களை பிடிப்பதற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த ஆபரேஷன் டெவில் ஹண்ட். அடுத்த டாபிக் நியமனம். எஃகு அமைச்சகத்தின் இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யாரு அப்படின்னா மைமுன் ஆலம். இந்த எஃகு அமைச்சகத்தோட அமைச்சர் வந்து ஹெச் டி குமாரசுவாமி. அடுத்த டாபிக் குறியீடுகள். ஹென்லி கடவுச்சீட்டு குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவங்களோட பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஹென்லி கடவுச்சீட்டுனா விசா இல்லாமல் அதிகமா எவ்வளவு நாட்டுக்கு போறோம் அப்படின்றதோட அடிப்படையில இந்த பட்டியலை வந்து வெளியிடுவாங்க. இதுல இந்தியா வந்து எண்பத்தி அஞ்சாவது இடத்துல இருந்து எண்பதாவது இடத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இடத்துல எந்த நாடு இருக்குன்னா சிங்கப்பூர். அடுத்த டாபிக் அறிவியல் தொழில்நுட்பம். பண்டோரா அப்படின்ற ஒரு விண்வெளி திட்டத்தை தொடங்கியுள்ள அமைப்பு எது அப்படின்னா நாசா. நாசா எங்க இருக்குன்னா அமெரிக்காவுல. இந்த பண்டோரா திட்டம் அப்படின்னா சூரிய குடும்பத்தை தாண்டி உள்ள வளிமண்டலங்களை பற்றி ஆராயறதுக்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த திட்டம். இத இந்த சூரிய குடும்பத்தை தாண்டி உள்ள வளிமண்டலங்களை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி மூலமாகவே அந்த வளிமண்டலங்கள்ல காற்று, தண்ணீர், இன்னும் வேற என்னென்ன கனிமங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஆராயறதுக்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த பண்டோரா திட்டம். அடுத்த டாபிக் முக்கிய தினங்கள். தேசிய உற்பத்தி திறன் தினம் என்னைக்கு அனுசரிக்கப்படுதுன்னா பிப்ரவரி பனிரெண்டு. எப்ப இருந்து அனுசரிக்கிறோம் அப்படின்னா தேசிய உற்பத்தி ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி பன்னெண்டுல தொடங்கப்பட்டதுல இருந்து இந்த தினத்தை நம்ம அனுசரிக்கிறோம். இந்த தேசிய உற்பத்தி ஆணையத்திற்கான தலைமையிடம் எங்க இருக்குன்னா புதுடெல்லியில. ரெண்டாவது சர்வதேச வலிப்பு நோய் தினம் என்னைக்கு அனுசரிக்கப்படுது அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி ரெண்டாவது திங்கட்கிழமை வந்து அனுசரிக்கிறோம். அதன்படி இந்த வருஷம் வந்து பிப்ரவரி பத்துல வந்து அனுசரிக்கப்படுது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நம்ம அனுசரிச்சுட்டே வரோம். இந்த சர்வதேச வலிப்பு நோய் தினத்திற்கான கருத்துரு என்னன்னா என் வலிப்பு நோய் பயணம் அப்படின்றதுதான். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாவது சனிக்கிழமை என்ன தினம் அனுசரிக்கப்படுதுன்னு நம்ம பார்த்தோம்னா குளோபல் மூவி டே வந்து அனுசரிக்கப்படுறதா நம்ம பார்த்தோம். மூணாவது தேசிய குடல் புழு நீக்க தினத்தை நம்ம பிப்ரவரி பத்துலேயே பார்த்தோம். ஆனா அதுக்கான கருப்பொருளை நம்ம சொல்லலை, அதை இந்த கரண்ட் அஃபேர்ல பார்க்கலாம். தேசிய குடல் புழு நீக்க தினம் என்னைக்கு அனுசரிக்கப்படுதுன்னா பிப்ரவரி பத்து. அதற்கான க கருத்துரு இவற்றை நீக்குங்கள், குழந்தைகளின் ஆரோக்கியமான எதிர்காலத்தில் முதலீடு செய்யுங்கள். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இருந்தா அனைவருக்கும் நன்றி.